அனைவருக்கும் வணக்கம். இராமானுஜரை பற்றிய செய்திகளை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அவருடைய ஊர் ஸ்ரீபெரும்புதூர். பெற்றோர்கள் ஆருளகேசவ சோமயாகி மற்றும் காந்திமதி. அவருடைய தத்துவம் வசிஷ்டாத்வைதம். ஆரம்ப தத்துவ பயிற்சி யாதவ பிரகாசர். அவருடைய பிறப்பு கிபி 1017. அவருடைய இறப்பு கிபி 1137. வசிஷ்டாத்வைதம். இராமானுஜர் ஆரம்பத்தில் சங்கரின் கோட்பாட்டை ஏற்றுக்கொண்ட யாதவ பிரகாசரிடம் தத்துவ பயிற்சி பெற்றவர். பின் அவரது கருத்துக்களை மறுதளித்து யமுனாச்சாரியாரின் திருவரங்க தத்துவ பள்ளியின் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டார். இராமானுஜர் சங்கரருடைய அத்வைதத்திற்கு மாற்றாக வசிஷ்டாத்வைதத்தை முன்வைக்கிறார். இராமானுஜர் இறப்புக்கு 100 ஆண்டுகளுக்கு பின் அவருடைய குழுவினர் வேதாந்த தேசிகர் மற்றும் மணவாள மாமுனிகள் தலைமையில் இரு பிரிவாக பிரித்தனர். அவருடைய மாணவர்கள் வேதாந்த தேசிகர் மற்றும் மணவாள மாமுனிகள் தலைமையில் இரு பிரிவாக இதை பிரிக்கிறாங்க 100 வருஷத்துக்கு அப்புறமேல். அடுத்தது அவர் சிறந்த ஒரு சீர்திருத்தவாதி அப்படின்னு சொல்கிறாங்க. யார்? இராமானுஜர். வர்ணாசிரம அமைப்புக்கு வெளியே இருந்தோரிடமும் பக்தி கோட்பாட்டை பரப்புவதில் ஆர்வம் கண்டிருந்தார். அவருடைய காலகட்டத்தில் வர்ணாசிரம முறை இருந்தது. அதை அந்த காலகட்டத்தில் அதற்கு வெளியே இருந்தோரிடம் பக்தி கோட்பாட்டை பரப்புவதில் ஆர்வமாக இருந்திருக்கிறார். இராமானுஜர் ஒரு சிறந்த சீர்திருத்தவாதி, ஆசிரியர், திட்டமிட்டு செயல்பட்டவர் ஆவார். அவர் பல பிரிவினரையும் ஒருங்கிணைத்தார். கோவில் சடங்குகளையும் மாற்றி அமைத்தார். வைணவத்தின் சமூக தளத்தை விரிவடைய செய்த மனிதர். பிராமணர் அல்லாதோரையும் இணைத்து கொண்டவர் அவர்தான். இராமானுஜருடைய படையெடுப்புகள் அப்படின்னு சொல்லும் பொழுது விஷ்ணு தாசர் இன்றும் போற்றி மகிழும் வேதாந்த சங்கிரகாம், வேதாந்த சாரம், வேதாந்த தீபம், கீதா பாஷ்யம், கட்யத்ரம் ஆகியவற்றையும் நித்தியம் என்ற கிரந்தத்தையும் உலகுக்கு அளித்த மனிதர் இராமானுஜர். இராமானுஜர் சிலவற்றிற்கு பாஷ்யங்களும் செய்திருக்கிறார். மேலே கூறியபடி பிரம்ம சூத்திரத்திற்கும் கீதைக்கும் அவர் செய்த பாஷ்யங்கள் பிரசித்தமானதாக இருக்கிறது. ஸ்ரீ இராமானுஜருடைய நூற்றந்தாதி 4000 திவ்ய பிரபந்தத்தின் முடிவில் சேர்க்கப்பட்டுள்ள ஸ்ரீ ராமானுஜ நூற்றந்தாதி திருவரங்கத்து அமுதனார்
அதான் என்ன மெசேஜ்னு கேக்குறாரு.
4000 திவ்ய பிரபந்தத்தின் முடிவில் சேர்க்கப்பட்டுள்ள ஸ்ரீ ராமானுஜ நூற்றந்தாதி திருவரங்கத்தமுதனார் என்ற ஒரு சீடரால் உருவாக்கப்பட்டது. இராமானுஜர் முன்னிலையில் அரங்கேற்றப்பட்டு அவர் ஆக்ஞைதியொட்டி இந்த 4000 திவ்ய பிரபந்தத்தின் முடிவில் சேர்த்து கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து திருமந்திரம். இராமானுஜர் நாராயண மந்திரத்தின் பொருள் அறிவதற்காக ஆளவந்தாரின் சீடராக திருகோஷ்டியூர் நம்பியிடம் 17 முறை முயற்சி செய்தார். 18வது சந்திப்பில் தான் அவர் மீது இரக்கப்பட்டு திருமந்திரத்திற்கு விளக்கம் சொன்னார் நம்பி. அத்துடன் இதை யாருக்கும் சொல்லக்கூடாது என்ற நிபந்தனையுடன் அவர் குறிப்பிட்டார். இதை புறக்கணித்த இராமானுஜர் அங்குள்ள கோவில் கோபுரத்தின் மீது ஏறி திருமந்திரத்தின் பொருளை உலகமே அறியும்படி உரக்கச் சொன்னாராம். இதனால் கோபமடைந்த நம்பியிடம் இந்த மந்திரத்தை அறிந்து கொள்வதால் ஆயிரக்கணக்கானோருக்கு வைகுண்டம் செல்ல வாய்ப்பு கிடைக்குமானால் நான் நரகம் செல்வதில் கவலை இல்லை என்றார் இராமானுஜர் அவர்கள். இவ்வளவு சிறப்புகளோடு இருந்தவர் நம்ம ராமானுஜம். நன்றி, வணக்கம்.